திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடியை வணங்கிறேன். அருணாச்சல புராணம் என்ற அரிய நூலுடைய சுருக்கமான முன்னுரை. புண்ணிய தலங்கள் மிகுதியும் உடைய தென்னாட்டு திருப்பதிகளில் ஒன்று திருவண்ணாமலை. பஞ்சபூத வடிவங்களுள் ஒன்றாகிய அழலின் வடிவில் சிவபெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கும் பெருமைக்குரிய தலம். மூர்த்தி, தலம், மலை மூன்றுக்கும் ஒரே பெயராக அமைந்திருப்பது இதன் தனி சிறப்பு. பிறப்பு இறப்பு என்னும் பெருநோய்க்கு அருமருந்தாகிய திரு அண்ணாமலையினை பிரதி மாதந்தோறும் ஒளிநிறை இரவாகிய பௌர்ணமி இரவில் வலம் வந்து வணங்கி அருள் பெற்றோர் பலர். நாளுக்கு நாள் பெருகும் இவ்வருள் கூட்டத்தில் சங்கமித்து பரவசம் எய்த இயலாதவர்களுக்கும் நினைக்க முக்தி தரும் புண்ணிய திருத்தலம். உள்நாட்டு அருளாளர் தொடங்கி அயல்நாட்டு பக்தர்கள் வரைக்கும் கூடி வணங்கி பேர் பெற்ற திருத்தலம். அருள் பெருக்கும் இத்திருமலையில் எழுந்தருளி விளங்குகின்ற இறைவனை பாடிய அருளாளர்களும் மிக பலர். சைவம் வளர்த்த சமயக்குறவராகிய நால்வரும் பாடிய பெருமைக்கு உரியது இம்மலை. அந்த மரபில் அருந்தமிழ் கொண்டு சைவ எல்லப்ப நாவலர் இயற்றிய அருணாச்சல புராணம். கண்ணாரமுத கடலாய் விளங்கும் அண்ணாமலையம் பெருமான் மாலையனும் காணாத மலையான் யான் எனது எனும் செருக்கருத்தோர்க்கு எளியன். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் அடியார்கள் என்றும் எங்கும் நிறைந்து உள்ளார்கள், நிறைவு பெற்றுள்ளனர். அத்தகைய அண்ணாமலையார் பெருமையை அன்பர்கள் பலரும் அறிந்து கொள்ளும் வகையில் அருணாச்சல புராணம் உள்ளது. ஐம்பூத தலங்களுள் அக்னிக்குரிய தலமாகவும், 6 ஆதார தலங்களுள் மணிப்பூரகத்துக்கு உரிய தலமாகவும், சாதனத்துள் நினைக்க முக்தி தரும் தலமாகவும் விளங்குவது திரு அண்ணாமலை. அண்ணா என்ற சொல்லுக்கு நெருங்க முடியாத என்பது பொருள். தற்போதும் கொண்டு தேட முயன்ற திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் நெருங்க முடியாதவராய் சிவபெருமான் அக்னி தம்பமாக உயர்ந்து நின்று பின்னர் மலை வடிவமாய் சுருங்கி நின்றதால் அண்ணாமலை என்றும், தேவார பாடல் பெற்றதால் திரு என்னும் அடைமொழி கொண்டு திரு அண்ணாமலை என்றும் பெயர் பெற்றது. அருணம் என்ற சொல்லுக்கு சிவப்பு என்பது பொருள். நெருப்பு மலையாய் நின்றபோது சிவந்து காணப்பட்டது. ஆதலின் அருணாச்சலம் என்ற பெயரும் பெற்றது. ருணம் என்பதற்கு பந்தம் என்ற பொருள் கொண்டு அருணம் என்றால் உயிருக்கு உள்ள மும்மல பந்தங்களை தடைகளை நீக்குதலின் அப்பெயர் பெற்றது என்றும் கூற இடம் உண்டு. அசலம் என்பது மலை என்னும் பொருளை தரும். எனவே இது அருணாச்சலம் ஆயிற்று. இங்கு மலையே சிவலிங்கமாய் விளங்குகிறது. லிங்க வகைகள் ஏழனுள் இது மேலானதாய் முற்றளிப்பு காலம், அதாவது சர்வசங்கார காலம் வரை அழியாது இருந்து அடியார்களுக்கு அருள் வழங்கும் தன்மை உடையது. இந்த வகை லிங்கத்தை பரார்த்த லிங்கம் என்றும் தாபரலிங்கம் என்றும் ஸ்தலலிங்கம் என்றும் கூறுவர். மேலும் அடியார்கள் பூவும் நீரும் கொண்டு வழிபட ஏதுவாய் இறைவரே இங்குற்றேன் என்று கூறி லிங்க திருமேனியில் சுயம்புவாய் தோன்றி இருத்தலின் அதுவும் ஸ்திரலிங்கத்திற்கு அடுத்து வரும் சிறப்புடைய லிங்க வகையில் ஒன்றாய் விளங்குகிறது. குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் போன்ற பல அருளாளர்களின் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. அருணகிரிநாதர் இத்தலத்து முருகப்பெருமானின் திருவருளை பெற்று திருப்புகழ் பாடிய பெருமை உடையது. திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடி காணாத பெருமை சிவபெருமானுக்கு உண்டு என்னும் செய்தி 12 திருமுறைகளில் பரவலாக காண கிடக்கின்றன. திருஞான சம்பந்தர் பதிகம் அனைத்திலும் 9ஆம் பாடலில் இந்த வரலாற்றை நினைவுபடுத்தி உள்ளார். திருமுறை துவக்கப்பட்ட காலத்திற்கு பின்னர் இன்றளவும் உள்ள பாடும் அடியார் பலரும் இச்செய்தியை வியந்து பேச காண்பு. சிவபெருமான் எடுத்த 25 திரு உருவுகளில் லிங்கோத்பவர் என்னும் உருவம் ஒன்று.
அடிமுடி காட்டாத இந்த திருவுருவை எல்லா சிவத்தலங்களிலும் உள்ள கருவறையின் பின்புறச் சுவரில் இன்றளவும் காணலாம். இது அதன் சிறப்புக்கு ஒரு சான்று. நெருப்பு தூணாக நின்று பின்னர் மலையாக சுருங்கி நின்ற பெருமான் திருமாலும் பிரம்மனும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கார்த்திகை திங்கள் கார்த்திகை நாடில் மலைமேல் ஒரு சோதி காட்டுவோம் என்று தாம் கொடுத்த வாக்கின்படி இன்றளவும் சோதி காட்டி அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இத்திருவிழாவை காண ஆண்டுதோறும் பல நூறாயிரம் பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிகின்றனர். இது கண்கூடு. ஐயனின் திருவருளால் திருவண்ணாமலை தலத்தின் பெருமைகளை கேள்விப்பட்டு அம்மை இத்தலத்துக்கு வந்து தங்கி தவம் செய்து அவரின் இடபாகத்தை பெற்றார் என்றும், இதற்கு முன்னர் மகிடாசுரவதம் நிகழ்ந்தது என்றும், அம்மை மலையை வலமாக வந்து வழிபட்டார் என்றும், அப்பொழுது பெருமானும் உடன் போனார் என்றும், அதனை அடியொற்றி மக்கள் இன்றளவும் மலைவலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர் என்றும் அறிகிறோம். அம்மை இடப்பாகம் பெற்ற சிறப்பினை திருமுறைகள் வியந்து வியந்து பேசும். அண்ணாமலையையும் அண்ணாமலையாரையும் வழிபடுவோர் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று வருகின்றனர். இதனை குகை நமச்சிவாயர் பேரும் பெருவாழ்வும் பிள்ளைகளும் வேண்டுவோர் ஆறும் பரவும் அருணேசன் என்று போற்றியுள்ளார். தீபத் திருவிழா நடைபெறும் போது கரும்பு தொட்டில் கட்டி அதில் குழந்தைகளை வைத்து கோயிலை வலம் வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை நீங்கள் காணலாம். இந்த குழந்தைகள் நீண்ட நாள் குழந்தை செல்வம் பெறாது இருந்தவர் அண்ணாமலையாரிடம் வேண்டி அவர் அருளால் பிறந்த குழந்தைகள் என்பதையும், அவர்கள் செய்யும் நேர்த்திக்கடனே இந்த கரும்பு தொட்டில் நிகழ்வு என்பதையும் அறிவீராக. குரு நமச்சிவாயர் அன்னமுடன் சொன்னமளிக்கும் மலை, ஆதரிப்போர் உண்ணும் வரமெல்லாம் உதவும் மலை என்பார். சொன்னம்னா சொர்ணம் பொன். அவரது வாக்குப்படி இன்றளவும் அண்ணாமலை வணங்கும் எவருக்கும் உணவுக்கு பஞ்சம் வருவதில்லை. திருக்கோயில் தொடங்கி நேர் அண்ணாமலை வரை பல நூறு அடியார்கள் இன்றளவும் அங்கு தங்கியிருப்பதை நீங்கள் காணலாம். அவர்களுக்கெல்லாம் அண்ணாமலையார் படி அளந்து கொண்டுதான் இருக்கிறார். மேலும் குரு நமச்சிவாயர் ஏழைக்கு இறங்கும் மலை, ஏதேது கேட்டாலும் கோழைப்படாமல் கொடுக்கும் மலை என்று பேசியுள்ளார். கோழைப்படுதல் என்றால் அஞ்சி பின்வாங்குதல். இந்த உண்மைகள் குறித்து திருவண்ணாமலையை முறையாக தொழுது வரும் பக்தரிடத்தில் கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இம்மை நலம் அருளும் இவர் மறுமைக்கு என்ன தருவார் என கேட்பவர் ஐயத்தையும் இவர்கள் போக்குகின்றனர். குகை நமச்சிவாயர் பேசும் அவர் வஞ்ச பிறப்பருக்கும் என்றும் வெய்ய பிறவிதனை வேறருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். குரு நமச்சிவாயரோ அன்பர் பிறப்பை அகற்றும் மலை என்றும் வீடு முதலா விரும்பும் பொருள் அனைத்தும் பாடும் அடியாருக்கு பலிக்கும் மலை என்றும் பேசுவார். விரும்பும் பொருள் அனைத்தும் என்று சுட்டிய பிறகு இனி இது குறித்து பேச வேண்டியதில்லை. அண்ணாமலை வள்ளல் ஞானத்தபோதனை வா என்று அழைத்து அவர்களிடம் ஏமாந்து நிற்பதை தன் வேலையாக கொண்டுள்ளார் என்பதாக குரு நமச்சிவாயர் ஞானத்தபோதனரை வா என்று அழைக்கும் மலை என்றும் குகை நமச்சிவாயர் ஏமாந்த சோனகிரி ஈசர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் விரிவையெல்லாம் நம்ம அனுபவத்தில் காணலாம். கோயில், கோபுரங்கள், தீர்த்தம், சுவாமி, அம்பாள், உற்சவமூர்த்திகள், வாகனங்கள், திருமடங்கள், ஆசிரமங்கள், தவக்குடில்கள், சமாதி கோயில், அட்டலிங்க கோயில்கள், இப்படி 14 கிலோமீட்டர் தூரம் நீண்டு கிடக்கும் மலைவள பாதை, வழிநெடுகிலும் மலை நோக்கி அமர்ந்திருக்கும் நந்திகள், நேரண்ணாமலை, அடி அண்ணாமலை கோயில்கள், இடையராது நடைபெறும் திருவிழாக்கள், நாளும் வந்து வழிபட்டு செல்லும் ஆயிரக்கணக்கான வெளியூர் அன்பர்கள், மலைவள பாதையில் நிரந்தரமாக தங்கியிருக்கும் அடியார்கள், தானம் கொடுப்போர், தானம் பெறுவோர், விழாக்காலங்களில் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறு சிறு கடைகள், அவற்றை நடத்தும் மாந்தர்கள், மங்கள வாத்திய முழக்கங்கள், வெடி வானம் ஆகியவற்றின் சிறப்புகள் என சொல்லால் வர்ணித்து நிறைவு செய்ய முடியாத மலைப்பை தருவதுதான் திருவண்ணாமலை.
காலம் காலமாக இத்திருக்கோயில் நடைபெற்று வரும் நாள் வழிபாடு, திருப்பணிகள், திருக்குட நீராட்டு என பல நிகழ்வுகளில் பங்கேற்றும் நிதி உதவி செய்தும் உய்ந்தோர் ஏராளமான பேர்கள் இன்றளவும் தங்களால் ஆன பதிபுண்ணிய செயல்களில் தங்களை ஈடுபடுத்திய வண்ணமாகவே மக்கள் இருந்து வருகின்றனர். தல புராணம் என்றால் அது புனைந்துறைகள் மனிததாக இருக்கும் என்பதாக கற்றறிந்தோர் நினைப்பதுண்டு. அதுபோலவே இந்த புராணத்தை படிக்கும் போதும் குறிப்பாக துர்க்கைக்கும் மகிடாசுரனுக்கும் இடையே நடந்த போர், தக்கன் யாகம், வீரபத்திரர் அதனை அடித்தது போன்ற செய்திகளை தாங்கிய பகுதிகள் அந்த நினைப்பை உண்டாக்கும். அந்த நினைப்பு அகல நீங்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். 25,000 மைல் சுற்றளவு உள்ள பூமி உருண்டை அந்தரத்தில் மணிக்கு 1000 மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு 9,30,00,000 மைல் ஆரமுள்ள நீள்வட்ட பாதையை 365 நாட்களில் கடப்பதை நினைத்து பாருங்கள். இவை நம் கண்ணுக்கு புலனாகுமாறோ அறிவுக்கு உட்பட்டோ நிகழவில்லை. இதனை எவர் ஆள்கிறாரோ அவரே அந்த புராண நிகழ்வுகளை நிறைவேற்றுகிற புண்ணிய மூர்த்தி. எனவே அதனை ஆராய்வதை விடுத்து அன்பு மட்டும் செய்து பயனடைவதே பக்தர்கள் கடமையாக இருக்க வேண்டும். அருணாச்சல புராணம் 649 பாடல்களை தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. பாடலும் பொழிப்புரையுமாக இதை படித்து அண்ணாமலையாரை பலவிதத்தில் பலமுறை நினைந்து இம்மை மறுமை நலங்களை பெற்று வாழ அப்பெருமானிடம் இறைஞ்சி அமைகிறோம். இப்புராணத்தை இயற்றிய சைவ எல்லப்ப நாவலரின் வரலாறு தெளிவாக தெரியவில்லை. என்றாலும் அவர் பிறந்த ஊர் திருவெண்காட்டுக்கு அருகில் உள்ள ராகவநல்லூர் என்றும், இவர் கார்காத்த வேளாளர் மரபைச் சேர்ந்தவர் என்றும், இவரது தந்தையார் உண்ணாமுலை பிள்ளை என்றும் சொல்லப்படுகிறது. இவர் இளம் பருவத்திலேயே தந்தையாரிடமே கல்வி பயின்று வந்ததாகவும், பின்னர் தர்மபுர ஆதீனத்துக்கு சென்று அங்கே சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை முதலியன பெற்று இலக்கண இலக்கியங்களையும் சாஸ்திர நூல்களையும் கற்றுத் தெளிந்தார் என்றும் கூறுவர். இவரது மனைவி பெயர் சிவகாம சுந்தரி என்றும், அவரும் சிறந்த புலமை உடையவராய் திகழ்ந்தார் என்றும் கூறுவர். நாவலர் திருவண்ணாமலையில் ஒரு மடத்தில் தங்கி பல நூல்களை ஆராய்ந்தார் என்றும் கூறுவர். அருணாச்சல புராணம், செவ்வந்தி புராணம், திருவெண்காட்டு புராணம், தீர்த்தகிரி புராணம், திருவிரிஞ்சை புராணம், திருச்செங்காட்டங்குடி புராணம் என்பன இவரால் இயற்றப்பட்ட புராண நூல்கள். திருவர்ணை கலம்பகம், திரு அருணை அந்தாதி, திருவாரூர் கோவை, திருப்பாலை பந்தல் விழா முதலிய சிற்றிலக்கியங்களும் இவரால் பாடப்பட்டன. இவர் சிறந்த சமய சொற்பொழிவாளராகவும் நூலாசிரியராகவும் சிவபூசை வழுவாத செந்நெறியாளராகவும் அண்ணாமலையாரிடம் அளவற்ற காதல் உடையவராகவும் இருந்துள்ளமை தெரிய வருகிறது. திருவருணை கலம்பகத்தில் உள்ள இவர் பாடிய பாடல் ஒன்று: சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என் ஆண்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. யார் இந்த சைவ எல்லப்ப நாவலர் என்று தெரிந்து கொள்ள இந்த பாடல் ஒன்றே போதுமானது. அண்ணாமலையார் லிங்கோத்பவராக எல்லா சிவாலயங்களையும் எழுந்தருளியிருப்பதைப் போல நாவலர் அவர்கள் அருளிய அருணாச்சல புராணமும் சைவர்களால் பெரிதும் போற்றப்பட்டு வருகிறது. இறை, உயிர், தடை என்னும் முப்பொருள் உண்மையும் இயல்பும் தெரிந்து உயிர் இறையை அடைய தடையாயிருக்கும் தழையை விளக்கி பதவி முத்திகளில் ஏதேனும் ஒன்றோ பரமுத்தியோ அடைந்த சைவ சித்தாந்திகள் பலரும் வாழ்ந்த தமிழகத்தில் யாருக்கும் கிடைக்காத சைவ என்ற அடைமொழி இவருக்கு மட்டுமே கிடைத்திருப்பது இறைவன் சித்தத்தால் அன்றி வேறில்லை. இவரது காலம் 16ஆம் நூற்றாண்டு என்பது அறிஞர்களின் முடிவு. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து அருணாச்சல புராணம் சிந்திக்கலாம்.